6 மாதம் அதிலே காலதாம வேலை தர்றதே வேலையாக வச்சிருந்து எப்படி? ஆமாம், அது அதான் ரைமிங்காக சொல்லுவாங்க நிறைய பேர் பாருங்க. ஆமாம், அப்படி ஒரு வேலையாக வச்சிருந்து அப்புறம் வேறு வழியே இல்லாமல் சரி ஏதாவது கிடைக்கிற வேலைக்கு போகலாம்னு சொல்லிட்டு முதல்ல மகளிர் சுய குழுவில் வேலைக்கு போனேன். ஒரு ஃபீல்டு ஆஃபீஸராக உள்ளே போனோம். ஒரு 2 வருஷம் அக்கௌண்ட்ஸ் மேனேஜர், அடுத்து மேனேஜராக ப்ரொமோஷன் டயத்தில் தான் என்னை வந்து பொய் சொல்லி இந்த வியாபாரத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க. எப்படி பொய் சொல்லி கூப்பிட்டு போனாங்க. போய் பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் நான் முடிவு பண்ணதுன்னா இதுக்கப்புறம் இது நமக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணி நான் வந்து பழைய வேலையவே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கூட அந்த வாய்ப்பு கேட்க போகும்போது என் நண்பரையும் கூப்பிட்டு போயிருந்தேன். அவருக்கு இந்த வியாபாரம் பிடிச்சி போய் அவர் வந்து தொழில் மூலியமாக அவர் சம்பாதிச்ச என்ற ஆதாரத்தை காமிச்சார். அப்போ எனக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு. என்ன பயம் இருந்துச்சுன்னா, இப்போ நிறைய பேர் மேடையில் பேசியிருப்பாங்க, நான் வந்து கார் வாங்கியிருக்கேன், அடுத்து வீடு கட்ட போகிறேன், வெளிநாடு டூர் போயிருக்கேன்னு சொல்லுவாங்க. சொன்னாங்க இல்லைங்களா? இதே மாதிரி நாளைக்கு என் நண்பர் முன்னாடி வந்து நின்னாருன்னா எனக்கு எப்படி இருக்கும்? மிஸ் பண்ணிட்டேமேன்னு ஒன்று தோணும்ல. ஸோ அந்த ஒரு பயத்தெல்லாம் என்ன பண்ணோம்னா, இந்த வியாபாரத்தை ஒரு பகுதி நேரமாக ஆரம்பித்தேன். பார்க்குற வேலையை பார்த்துக்கிட்டே ஒரு பகுதி நேரமாக ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கப்புறம் தொழிலை பற்றி புரிய வச்சாங்க. புரிய வச்சதுனால இந்த வியாபாரத்தை படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் முயற்சி பண்ணும்போது ஒரு வாரம் 1000 2000 6000 சம்பாதிச்சேன். அப்பயே முடிவு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நம்ம பார்க்குற வேலை வேணான்ட்டு. ஏன்னா அங்கே ஒரு நேர சுதந்திரம் இருக்காது. வேலையில் நேர சுதந்திரம் இருக்குமா? இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நான் பார்த்தது மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர். எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னா 4:30 மணிக்கு எந்திரிக்கணும். நைட்டு படுக்கிறது ஒரு 10:30 ஆயிரும். வாரத்தில் ஒரு நாள் லீவுன்னு சொல்லுவாங்க, ஆனால் லீவு இருக்காது. 28 டேஸும் வேலை இருக்கும். ஆனால் சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்மளால் எவ்வளோ புளிய முடியுமோ அவ்வளோ புழிஞ்சிட்டு நம்மளை சக்கையாக வெளியே போடுவாங்க. அந்த மாதிரி செக்டரில் இருக்கும்போது ஒரு செல்ஃபோன் கூட பேச முடியாது ஃப்ரீயாக. ஸோ அப்போ நான் முடிவு பண்ணதுன்னா, இதில் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்குது, நேர சுதந்திரம் இருக்குன்றனால ஒரு பார்க்குற வேலையை ரிசைன் பண்ணிட்டு இதை மூலம் செய்ய ஆரம்பிச்சாச்சு. ஒரே வாரத்தில் அதிகபட்சமாக 1,38,000 ரூபா சம்பாதிச்சிருக்கேன் இந்த தொழில். எங்கள் அப்பா வந்து ஒரு சாதாரண ஒரு கூலி வேலைக்கு போனால் ஒரு எலக்ட்ரீஷியன், டெய்லியும் போனால் அவர் சம்பளம் கிடைக்கும், ஒரு 300 ரூபா 500 ரூபா கிடைக்கும். அம்மா வந்து வீட்டு வேலைக்கு போனவங்க, 2 தம்பி இருக்காங்க. அதாவது 4 பேர் படுத்தோம்னா இட வசதி இல்லாத வீடு தான் எங்கள் வீடு. அப்படியேப்பட்ட சூழ்நிலை இருந்தவங்க வெளிநாடுலாம் நம்ம எப்படி எதுக்கு யோசிப்போம்? சுற்றி பார்க்க யோசிப்போமா, வேலைக்கு போக யோசிப்போமா? ஆனால் அந்த தொழில் மூலமாக சம்பாதிச்சு சுற்றி பார்க்கறதுக்காக போயிருக்கேன். ஒரு 5 நாள் தாய்லாந்துலாம் சுற்றி பார்க்க முடிஞ்சிச்சு, கொஞ்ச நேரம் கார் வாங்க முடிஞ்சிச்சு. இதெல்லாம் எனக்கு கிடைச்சது. என் வாழ்க்கையில் நிறைய கனவு ஆசைலாம் இருக்குது. அதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடைஞ்சிட்டு இருக்கேன். அது ஒரே ஒரு கம்பெனி, நம்மளுடைய மைலஸ் மார்க்கெட் கம்பெனி தான் சொல்லுவேன்.
இப்போ இவ்வளோ பேர் பேசியிருக்காங்க, இவ்வளோ பேர் பேசியிருக்காங்க. நிறைய பேருக்கு என்னன்னா இன்னமும் ஒரு சில பேர் கன்ஃபியூஷன் இருக்கும். இது என்ன என்ன நடந்துட்டு இருக்குது, எதுவும் அதிசயம் ஏதாவது ஜீவம் போட்டு பண்ணுற வேலையா? அப்படிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு ஸ்கீம் அப்படின்லாம் கிடையாது. ஸ்கீம்னா என்ன அர்த்தம்? ஏமாத்துறது அப்படி இல்லை. இப்போ டெக்ஸ்டைலெல்லாம் வந்து ஸ்கீம் போடுவாங்க. எப்போ போடுவாங்க அப்படின்னா ஆடி மாதம் போடுவாங்க. என்ன போடுவாங்க? 50-15 போடுவாங்க, ஆடி தள்ளுபடி போடுவாங்க, கிளியரன்ஸ் சேல்ஸ்னு வந்து சூப்பர் மார்க்கெட்லாம் போடுவாங்க. அது ஸ்கீம். அது எப்போ வரும்னா அந்த டயத்தில் மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் ரெகுலருக்கு மாறிடுவாங்க. இது மாதிரி My Lifestyle மார்க்கெட்டிங்கும் ஒரு ஸ்கீம் கிடையாது. இது அப்பப்போ வந்து போகிற விஷயம் கிடையாது. அப்பப்போ வந்து போகிற விஷயம். இது நிரந்தரமான ஒரு வியாபார திட்டம். அதுதான் இப்போ உங்களுக்கு கிடச்சிருக்கு, ரைட்டுங்களா? இந்த திட்டம் அப்படின்றது கிட்டத்தட்ட 2000 கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டுகள் இயங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1,25,000 பேரை இன்னைக்கு டிசி அபுவா உருவாக்கியிருக்கு நம்ம கம்பெனி. 1,25,000 பேர் அப்படின்னா கிட்டத்தட்ட எடுத்துட்டீங்கன்னா ஒரு 1500 கோடி வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம கம்பெனி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா விற்பனை நடந்துட்டு இருக்கு. ஏதோ இங்கே உள்ள அங்கே திருப்பூர் மக்களை வச்சு ஆரம்பிச்சு அடுத்த வாரம் நாளைக்கு இது ஓடி மூடிட்டு அடுத்த ஒரு வேற அப்படி போகிற ஒரு ஸ்கீம் இது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு வியாபார திட்டம், ரைட்டா? இந்த வியாபார திட்டத்தை தான் இன்னைக்கு பிளான் சொன்னாங்க. உண்மையுமே சாருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு கொடுத்தாங்க. ஏன்னா பிரச்சனை அதான் அனுபவம்ன்றது, பிரச்சனையை அதை சூப்பராக கையாண்டுருக்காங்க. ஸோ இது என்னன்னா இந்த வியாபாரம் அப்படின்றது இன்னைக்கு நீங்கள் போய் பாருங்கள், யாராவது சிபிஎஸ்சியில் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட புக்கை வாங்கிவாங்க. +2ல் காமர்ஸ் சப்ஜெக்டில் இந்த வியாபாரத்தை பற்றி அந்த குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த வியாபாரத்தை பற்றி +2ல் சிபிஎஸ்சி சிலபஸில் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. பள்ளி மாணவர்களுக்கு டீச்சர் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது MBA student இருந்தாங்கன்னா 3வது செமஸ்டர் ரீட்டைல் மேனேஜ்மெண்ட் சப்ஜெக்ட் அதில் 96வது பக்கம் புரட்டி பாருங்க. இப்போ நீங்கள் கேட்ட இந்த வியாபாரத்தை பற்றி ஒரு 4 பக்கம் அதில் இருக்கும். ஓகேங்களா? ரீட்டைல் மேனேஜ்மெண்ட்டு அதில் 96வது பக்கம் போய் பாருங்கள். MBA செமஸ்டரில் இருக்கும், 3வது செமஸ்டரில், ரைட்டுங்களா? ஸோ ஒரு பக்கம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் படிச்சுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் காலேஜ் ஸ்டூடெண்ட் படிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு இன்னைக்கு இந்தியாவிலேயே ஆன்லைனில் ஒரு சூப்பரான ஒரு நம்பர் 1 யூனிவர்சிட்டி இருக்குது, சூல்னு யூனிவர்சிட்டின்ட்டு. அந்த யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படின்னு ஒரு கோர்ஸ் ஆரம்பித்து இப்போ லாஸ்ட் இயர், இப்போ முடிஞ்ச மே மாதம் முடிஞ்சு இல்லையா, ஜூன் ஏப்ரல் முடிஞ்சு இல்லையா, ஒரு பேட்ச் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சப்ஜெக்ட் உருவாக்கி அதில் ஒரு 100 ஸ்டூடெண்ட் படித்து முடிச்சு வெளியே வந்திருக்காங்க.
செமஸ்டர் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா பர் செமஸ்டர் 49,500 கட்டியிருக்காங்க. அப்போ 6 செமஸ்டர் கணக்கு பண்ணி பாருங்க, ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான ஒரு வியாபாரம் அப்படின்றது இன்றைக்கி பள்ளி வாங்க படிச்சுட்டு இருக்காங்க, காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க, ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு கோர்ஸாகவே இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்பு தான் இப்போ நமக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் கிடச்சிருக்கு. இங்கே நீங்கள் படிச்சிருக்கீங்க, நீங்கள் காலேஜ் போய் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது, 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்லாம் கேட்கல. கேட்டிருக்காங்களா? எதுவும் கேட்டாங்களா? இல்லை. இன்றைக்கி சச்சின் டெண்டுல்கர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? இன்றைக்கி அவர் வந்து பிறக்கும் போதே கோடீஸ்வரனா பிறக்கல. அவர் பிறக்கும் போது கோடீஸ்வரனா பிறந்திருக்காரா? இல்லை, ஜீரோவில் தான் இருந்திருக்காரு. ஆனால் அவர் எப்படி கோடீஸ்வரனா மாறினார் அப்படின்னா, அவர்கிட்ட இயல்பாகவே வந்த ஒரு பழக்கம் என்னென்னா, விளையாடுறதுனால வரும் அவங்களுக்கு. வருமா வராதுங்களா? நம்ம எல்லாத்துக்கும் கிரிக்கெட் அப்படின்றது ஒரு பொழுதுபோக்காக பார்ப்போம். ஒரு 3 மணி நேரம் அதை பார்த்தோம்னா நமக்கு ஒரு மனசில் ஒரு ஹாப்பினஸ் வரும். ஆனால் விளையாடுறாங்களே அவங்களுக்கு அது என்னன்னா அது கேரியர், அது தொழில் அவங்களுக்கு. நமக்கு அது பொழுதுபோக்கு, ஆனால் விளையாடுற அவங்களுக்கு அது தொழில். எப்படி வந்துச்சு அப்படின்னா, தன்னிட்ட இருந்த இயல்பான பழக்க.